வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா விழுப்புரம் மாவட்டங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் பக்கத்தில் உள்ள திருவாமாத்தூர் என்ற கிராமத்தில் தான் இருக்கிறோம். இங்கே என்ன ஒரு சிறப்புன்னு நம்ம கேட்டிங்கன்னா, வாய்ந்த ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த சிவன் கோயில் தான் இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். இந்த கோவில் எப்படி உருவானது, இதோட முழு வரலாறு என்ன, தேவார பாடல் பட்ட ஸ்தலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா 274 தலங்கள் இருக்குது. அதில் வந்து இது வந்து 53வது தலம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நடுநாட்டு தலங்களில் 22 தலங்களில் இது வந்து 21வது தலம்னு சொல்கிறாங்க. இதோட முழு வரலாறு இங்கே நம்ம ஐயா ஒருத்தர் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை உங்களுக்காக வழங்குபவர் Deen mobiles Thirukovilur, Vanavel nursery, Pennaivalam, Cuddalore main road. ஆண்களுக்கான சிறந்த ஆடை வாங்க மேடி மென்ஸ்வேர் தாங்க திருக்கோவிலூர். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, அந்த கோவிலோட வரலாறு என்னங்க ஐயா? அந்த கோவில் எப்போ உருவாக்கப்பட்டது, உங்களுக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இந்த ஊர் பேர் திரு ஆமாத்தூர். திருன்றது அடைமொழி, ஆனா பசு, மாத்தூர்னா தாயகம், பசுக்களுக்கு தாயாகிய ஊர் அப்படின்னு பேர். அந்த காலத்தில் பசு மாட்டுக்கெல்லாம் கொம்பில்லாக இருந்ததாகவும், கொம்பு வேண்டி இங்கே இருக்கிற சுவாமி மேலே, சிவன் மேலே தானாக பால் கறந்து தவம் செஞ்சு கொம்பு பெற்றதா வரலாறு இங்கே. அதனால் இந்த ஊருக்கு திரு ஆமாத்தூர் அப்படின்னு பேர். பசுக்கள் தவம் இருந்து கொம்புகள் பெற்ற ஸ்தலம் இது.
சரிங்க ஐயா.
சோழர் காலத்துலேயும் பல்லவர் காலத்துலேயும் கட்டப்பட்ட கோயில். 1200 ஆண்டு பழமையான கோயில், கல்வெட்டுகளாக இருக்குது.
சரிங்க ஐயா. அப்புறம் இந்த கோவிலில் வந்து என்னென்ன சிறப்புகள் இருக்குது?
சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. சுயம்புனா தானாக உருவானது, சுயம்பு திருமேனி சுவாமி. சுவாமி பேர் அபிராமேஸ்வரர், அழகிய நாயகர், ஆண்ட நாயகர் அப்படின்னு பேர். சுவாமி வந்து ராமபிரான் பூஜை பண்ணியிருக்கார். ராவண சம்ஹாரத்துக்கு இலங்கைக்கு போகும்போது சுயம்புமூர்த்தியான சுவாமியை ராமர் விருப்பத்தோட அபிமானத்தினால வழிபட்டதுனால சுவாமிக்கு அபிராம ஈஸ்வரர், அபிராமேஸ்வரர் அப்படின்னு திருநாமம். மூவரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இரட்டை புலவர், அருணகிரிநாதர், வண்ணச்சரம் தண்டபாணி சுவாமிகள் அவங்கெல்லாம் பாடியிருக்காங்க. கோயிலுக்கு 3 தீர்த்தம், ஆம்பளம் பூம்பகின்னு ஒரு குளம், தண்ட தீர்த்தம் அப்படின்னு ஒரு கிணறு, பம்பை ஆறு, 3 தீர்த்தம் கோயிலுக்கு. கோயில் ஸ்தல விருட்சம் வந்து வன்னி மரம்.
வன்னி மரம். சரிங்க. இப்போ வந்து அந்த 3 தீர்த்தங்கள் சொல்கிறீங்களே, அது என்னங்க ஐயா இருக்குது?
தண்ட தீர்த்தம் கோயிலுக்குள்ளே இருக்குது கிணறு, அது ராமபிரானால் சுவாமிக்கு பூஜைக்காக ஏற்படுத்தப்பட்ட தீர்த்தம். ஆம்பளம் பூம்பகின்ற குளம் பக்கத்தில் இருக்குது, கோயிலுக்கு பின்புறத்தில் இருக்குது. பம்பை ஆறு தென்பெண்ணை ஆற்றுலேருந்து வர கிளையாறு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது.
இந்த சைடில் ஒன்று போகுது அந்த அதுங்களா?
அந்த அந்த ஆறு அந்த ஆறு.
சரிங்க ஐயா, சரிங்க. வேறு ஏதாவது சிறப்புகள் இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாக்கள் இல்லை பிரதோஷ வழிபாடுலாம் எப்படி நடக்கும்?
கோயிலில் மாசாந்திர விசேஷங்கள், சங்கட சதுர்த்தி, கிருத்திகை, பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, இந்த மாதிரி எல்லா விசேஷங்களும் சிறப்பாக நடக்கும். பங்குனி உத்திரம் 10 நாள் பிரம்மோற்சவம், 10 நாள் திருவிழா நடக்கும் கொடியேற்றத்தோட. மற்றபடி மாசாந்திர விசேஷங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கும்.
தேருக்கள்லாம் இருக்குங்க. தேர் விழாக்கள்லாம் இருக்குங்க.
தேர் உண்டு. 10 நாள் திருவிழாவில் 9வது நாள் அன்னைக்கு தேர்.
தேர் இருக்கும். ஓகேங்க.
இப்போ அம்மன் கோவில் எங்கே இருக்குங்க ஐயா? இந்த
இந்த எல்லா ஸ்தலத்துலையும் இல்லாத இங்கே ஒரு தனி சிறப்பு அம்மன் கோயில் தனியாக இருக்கிறது. எல்லா சிவாலயத்துலேயும் ஒரே காம்பவுண்ட் உள்ள அம்மன் கோயில் தனியாக இருக்கும். இங்கே கோவிலே தனியாக இருக்கிறது விசேஷம். பிரிங்கி ரிஷின்னு ஒரு ரிஷி சிவனை மட்டும் பூஜை பண்ணுறார். சக்தியை திணிச்சு சிவனை மட்டும் வழிபாடு செஞ்சு வண்டா உருமாறி வலம் வந்துடுறார். அந்த கோபத்தினால ரிஷியை வன்னிமரமாக சபிச்சுட்டு அம்பாள் தனியாக போயிட்டதாக வரலாறு. இங்கே கிழக்க பார்த்த தனி கோயில் சிவனுக்கு, மேற்க பார்த்த தனி கோயில் அம்பாளுக்கு, எதிரெதிர தனித்தனியாக இருக்கிறது விசேஷம். இங்கே
சரிங்க சரிங்க. இப்போ அம்மன் கோவிலுக்கு வேறு ஏதாவது விசேஷங்கள் சிறப்புகள் ஏதாவது இருக்குங்களா?
அம்பாள் கோயிலில் திருவட்டப்பாறை அப்படின்னு ஒரு சன்னதி இருக்குது. அந்த காலத்தில் யாராவது பொய் சத்தியம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள சர்ப்பம் வந்து தீண்டிடும், கண்ணு தெரியாமல் போயிடும் அப்படின்னு நம்பிக்கை. ரெண்டு பேரும் அண்ணன் நம்பிக்கையில் சொத்து பாவ பிரிவினை, தம்பி ஏமாற்றி அண்ணன் சொத்துக்கெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே பொய் சத்தியம் பண்ணிடுறான். அந்த பொய் சத்தியம் பண்ண அண்ணனை தண்டிக்கிறதுக்காக அம்பாள் மேலே சர்ப்பம் இறங்கி தீர்ந்ததாக வரலாறு. இங்கே சர்ப்பத்துடைய வால் பகுதி அம்பாள் மேலே மார்பிலேருந்து இறங்குற மாதிரியும், தண்டிக்கப்பட்ட இடம் தும்பூர் அப்படின்ற இடத்துல தலைப்பகுதி இருக்கிறதாகவும் வரலாறு.
சரிங்க. வேறு ஏதாவது விசேஷங்கள்? இப்போ இந்த கோவில் வந்து லாஸ்ட்டாக எப்போங்க கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்காங்க?
2015-5 கும்பாபிஷேகம் ஆச்சுங்க.
ம். இதுக்கப்புறம் எப்போ பண்ணுவாங்க? 10 வருஷம்.
இப்போ திருப்பணி வேலை ஆரம்பிக்க போகிறாங்க. தை மாதம் வேலை ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் ஆரம்பிக்கும்.
ஓ, திருவிழாக்களில் மட்டும்தான் மக்கள் கூட்டம் இருக்குங்களா, இல்லை வந்து பிரதோஷ வழிபாடு வந்து இருக்குங்களா?
பிரதோஷம், அந்த மாசாந்த விசேஷங்கள், பிரதோஷம், அஷ்டமி, சங்கரக சதுர்த்தி, அந்த மாதிரி விசேஷ நாள்லையும் ஜனங்க வருவாங்க அதிகமாக.
திருமண நாட்கள்லாம் எவ்வளோ, எத்தனை திருமணங்கள் இங்கே நடக்கும்?
திருமணம்லாம் நிறைய நடக்கும்.
ம்.
ஒரு 30 50 அந்த மாதிரி அளவில் திருமணங்கள் நடக்கும்.
அது சூப்பர் சூப்பருங்க ஐயா. வேறு ஏதாவது சிறப்புகள் இதெல்லாம் தவிர்த்து வேறு ஏதாவது இங்கே வேண்டிட்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு கண் கூட தெரிஞ்சது ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கா?
திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, தம்பதிகள் ஒற்றுமைக்காக, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக, அதுக்கெல்லாம் பிரார்த்தனை ஸ்தலம் இது நடந்திருக்கு.
ம். அதெல்லாம் நடந்திருக்கு. நன்றி நன்றிங்க. மேலும் வேறு எதனா சிறப்புகள் இருந்தால் சொல்லுங்கள்.
இங்கே வந்து ஒரு சிறப்பான ஒரு கல்வெட்டு இருக்குது.
ம். சரிங்க ஐயா.
கண் தெரியாத குருடர்கள் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து 16 பேர், அவங்களுக்கு வழிகாட்டுவோர் அப்படின்னு 2 பேர், 18 பேருக்கும் சோழர் காலத்தில் நிலங்கள்லாம் கொடுத்து அவங்கள கோயிலில் வந்து பதிகங்கள் பாட வச்சதா ஒரு கல்வெட்டு செய்தி இருக்குது.
ம். ம். சரிங்க ஐயா.
அது ரொம்ப விசேஷமானது. குருடர்களையும் ஆதரித்து கோயிலில் பணி செய்ய வச்சு அவங்கள ஆதரித்தாங்க அப்படின்னு சோழர் காலத்து கல்வெட்டுகள். அது ரொம்ப தனிச்சிறப்பு வாய்ந்தது. மற்ற கோயிலெலாம் எல்லாரும் நன்கொடை கொடுத்தது, அந்த மாதிரி கோயில் கட்டினது அது மட்டும்தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த குருடர்களை ஆதரித்து அவங்கள கோயிலில் பதிகம் பாட வச்சதா ஒரு தனிச்சிறப்பான கல்வெட்டு இருக்குது. பழமையான தட்சிணாமூர்த்தி, துர்கை அம்மன் பார்த்தீங்கன்னா கீழே மகிஷன் அந்த எருமை தலை மாதிரி இருக்கும். அது இல்லாமல் தாமரைப்பூ பத்மத் மேலே இருக்கிறது தனிச்சிறப்பு. இங்கே வெளிப்பிரகாரத்தில் ஒரே கல்லான புடைப்பு சிற்பங்கள், பல்லவர் காலத்துது, மும்மூர்த்திகள் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மும்மூர்த்திகள், விநாயகர், அதெல்லாம் தனிச்சிறப்பான சிற்பங்கள்லாம் இருக்குது.
ம்.
100க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் கோயில் பிரகாரத்தில் எல்லாம் இருக்கு.
சரிங்க சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
சரிங்க நண்பர்களே, நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நிறைய வேண்டுதல்கள் நீங்கள் நிறைய நினச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு இங்கே உள்ள ஐயா அவர் சொன்னார். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கீழே நான் வந்து இந்த கூகுள் மேப் கொடுக்குறேன். இந்த லொக்கேஷன் உங்களுக்கு தெரியலனா நீங்கள் வந்து பார்க்கலாம். மேலும் நம்மளுடைய யூடியூப் சேனலை, ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.